அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait வரும் பயணிகள் மற்றும் குவைத்திலிருந்து சொந்த நாடுகளுக்கு செல்லும் பயணிகளுக்கு முக்கியமான சட்டத்தை நினைவூட்டிய உள்துறை அமைச்சகம், தினார், தங்க நகைகள் இப்படி எதுவாக இருந்தாலும் கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் அனுமதி பெற வேண்டும். மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து பேங்க் மூலம் ஊருக்கு பணம் அனுப்பும் வெளிநாட்டவர்களுக்கு முக்கியமான தகவல். அடுத்து இந்திய ஆண் பிலிப்பைன் பெண் செய்த கேவலமான செயல், சால்மியா முழுவதும் தீவிர செக்கிங் ஆரம்பம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். kuwait விமான நிலையம் வழியாக தங்கள் சொந்த நாடுகளுக்கு செல்லும் வெளிநாட்டவர்கள் பணம், தங்க நகைகள் மற்றும் பிற மதிப்புமிக்க பொருட்களை லாசிம் கட்டாயமா ஏர் கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்டிடம் முறையாக காண்பித்து அதற்கான பர்மிஷன் வாங்கிய பிறகுதான் விமானம் ஏற முடியும் என உள்துறை அமைச்சகம் மீண்டும் ஒருமுறை பயணிகளுக்கு நினைவூட்டியுள்ளது. இது தொடர்பாக அறப்பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி தற்போதைய விதிமுறையின் கீழ் 3000 kuwait தினார் அல்லது அதற்கு மேற்பட்ட பணத்தை அல்லது அதற்கு சமமான வெளிநாட்டு கரன்சியை எடுத்து செல்லும் குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள், அதாவது குவைத்தை விட்டு செல்வதாக இருந்தாலும் சரி, குவைத்துக்கு நுழைவதாக இருந்தாலும் சரி, ஏர் கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்டால் வழங்கப்படும் படிவத்தை பூர்த்தி செய்துவிட்டு அதனை முறையாக சமர்ப்பித்த பின்புதான் விமானம் ஏற முடியும். அதாவது ரொக்க பணம், தங்க நகைகள், விலையுயர்ந்த வாட்சிகள் இவை அனைத்தும் அடங்கும். தங்க கட்டிகள், தங்க காயின், தங்க நகைகளாக இருந்தால் kuwait ஏர்போர்ட்டின் T4 டெர்மினலில் வழங்கப்படும் படிவத்தை பூர்த்தி செய்த பிறகுதான் தங்க நகைகளை கொண்டு செல்ல முடியும். பண மோசடி எதிர்த்து போராடுவதற்கான ஒரு சட்டப்பூர்வமான தேவை என்பதால் இத்தகைய சட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதுபோல உண்டியல் மூலம் பணம் அனுப்பும் வெளிநாட்டவர்கள் மற்றும் உண்டியல் ஏஜென்ட்டுகளை உள்துறை அமைச்சகம் எச்சரித்துள்ளது. அதாவது வெளிநாட்டவர்கள் வாங்கும் சம்பள பணத்தை அவர்கள் பேங்க் மூலமாக மட்டுமே தங்களது சொந்த நாடுகளுக்கு அனுப்ப வேண்டுமே தவிர உண்டியல் மூலமாக ஊருக்கு பணம் அனுப்பக்கூடாது. இதனை மீறும் நபர்கள் மீது அபராதம் மற்றும் சிறை தண்டனை விதிக்கப்படும் என உள்துறை அமைச்சகம் எச்சரித்துள்ளது. சில தினங்களுக்கு முன்பு கூட உண்டியல் பண பரிவர்த்தனை செய்த கும்பலை குவைத்துறை காவல்துறை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அதனால ஸ்ரீலங்கா இந்தியாவுக்கு பணம் அனுப்புவதாக இருந்தால் Almulla exchange, Al Muzaini exchange, Lulu exchange இது போன்ற பேங்க் மூலமாக லீகலாக பணம் அனுப்புங்கள். தேவையில்லாமல் ஒரு தினாருக்கு 2 ரூபாய் கிடைக்கும், 3 ரூபாய் அதிகமாக கிடைக்கும்னு ஆசைப்பட்டு உண்டியலில் பணம் அனுப்பி மாட்டிக்காதீங்க. அதுபோல் மிக முக்கியமான இந்த தகவலை லாசிம் கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தின் மிகப்பெரிய சூப்பர் மார்க்கெட் நிறுவனமான கேரிஃபோர் தனது குவைத்தில் உள்ள அனைத்து பிரான்ச்சுகளையும் மூடப்போவதாக அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. குவைத்தில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 9 இடங்களில் கேரிஃபோர் சூப்பர் மார்க்கெட் இயங்கி வந்த நிலையில் திடீரென நிறுவனம் தனது 9 கிளையும் மூடப்போவதாக அறிவித்திருப்பது அதன் வாடிக்கையாளரை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. கேரிஃபோர் மூடப்படும் காரணத்தினால் அந்த இடத்தில் ஹைப்பர்மேக்ஸ் எனும் புதிய பிராண்ட் கால்பதிக்க உள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்த தகவல், சட்டவிரோதமாக பிரவுன் சுகர் விற்று வந்த இந்திய ஆண் மற்றும் பிலிப்பைன் பெண்ணை kuwait காவல்துறை கைது செய்து விசாரித்து வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி சால்மியா ஏரியாவில் ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த பெட்ரோல் அதிகாரிகள் சந்தேகத்திற்கு இடமான வகையில் சுற்றி கொண்டிருந்த இந்திய ஆண் பிலிப்பைன் பெண் இருவரை பிடித்து விசாரித்த போது அவர்களிடமிருந்து ஏராளமான தடை செய்யப்பட்ட பொருட்கள், பிரவுன் சுகர் மற்றும் ஏராளமான kuwait தினார்கள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டு அனைத்தையும் சால்மியா காவல்துறை பறிமுதல் செய்துள்ளது. மேலும் இவர்களிடம் யார் யாருக்கெல்லாம் தொடர்பு உள்ளதோ அவர்களையும் பிடிக்க தீவிர நடவடிக்கையை உள்துறை அமைச்சகம் எடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது.
அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 20,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 21 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 27,300 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 29 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 15,800 ரூபாய்க்கு ஆகாசா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 24 kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait 27,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை 32 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 18,500 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 24 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 88 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 32 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 286 ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 982 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 36 தினார் 396 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 33 தினார் 375 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இது மாதிரி ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.